நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதுல முக்கிய நடுவராக இருக்க பாடகர் Mano அவர்கள் கிட்டத்தட்ட 40 ஆண்டு கால இசை பயணத்தை முடிச்சிருக்காரு. அதை ரொம்பவே பிரம்மாண்டமா கொண்டாடுற வகையில இந்த வாரம் ராக் ஸ்டார் Mano 40 Round நடக்குது. இதற்கு பாடகர் unni menon, Malgudi subha, கல்பனா, வெண்ணிற ஆடை மூர்த்தி மற்றும் பலரும் சிறப்பு விருந்தினர்களா வந்து கலந்துக்கிறாங்க. கூடவே இதுல சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸ் போட்டியாளர்களான குட்டி மேக்னா, அக்ஷரா குட்டி, ஸ்ரீனிதா மற்றும் அர்ஷினின்னு பலரும் வந்து சிறப்பு விருந்தினர்களா கலந்துக்கிறாங்க. இந்த காம்படிட்டிவ் ரவுண்டுக்கு நம்ம Super Singer போட்டியாளர்கள் எல்லாருமே பாடகர் மனோவுடைய மெகாஹிட்டான பாடல்களை எடுத்தா செம்ம சூப்பரா ஆடி பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை தெறிக்க விட்டுருக்காங்க. அந்த வகையில நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்பவே நல்ல மியூசிக்கல் நாலேஜோட ஒவ்வொரு வாரமும் கஷ்டமான பாடல்களை செலக்ட் பண்ணி அற்புதமா பாடி அசத்தி நிறைய முறை பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்கி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க திறமையான போட்டியாளரான srinidhi ஸ்ரீபிரகாஷ் அவர்கள் இந்த வாரம் நடக்கிற ராக் ஸ்டார் Mano 40 ரவுண்ட்ல சத்யராஜனுடைய வால்டர் வெற்றிவேல் படத்துல இசை ஞானி இளையராஜாவோட இசையில ஜானகி அம்மா மற்றும் பாடகர் Mano அவர்கள் பாடிய சத்திய சின்ன ராசாவே என்ற மெகாஹிட்டான பாடலை எடுத்து அதை தன்னுடைய இனிமையான காந்த குரல்னால தாறுமாறா பாடி ஒட்டுமொத்த Super Singer அரங்கத்தையே தெரிக்க விட்டிருந்தாங்க. இதை பார்த்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே ரொம்பவே பாராட்ட, அதுல குறிப்பா பாடகர் Mano, Anuradha Sriram மற்றும் Sujatha Mohan அவர்கள் சொல்லும் போது இந்த பாடலை கேட்கும் போது அப்படியே ஒரிஜினல் பாடலை கேட்கிற மாதிரியே இருந்தது, நீங்க அந்த அளவுக்கு சூப்பரா பாடி இருந்தீங்க, உங்களோட பெர்ஃபார்மன்ஸ் ஒரு ராக்கிங் பெர்ஃபார்மன்ஸா இருந்தது சொல்லி பாராட்டி இருந்தாங்க. அதன் பிறகு நம்ம சூப்பர் சிங்கர் srinidhi அவர்கள் இந்த பாடலை படத்துல உண்மையிலேயே பாடின பாடகர் மனோவோட சேர்ந்து பாடணும்னு ஆசைப்பட்டு சொல்ல, அதன் பிறகு Mano அவர்களே மேடைக்கு வந்து அவங்களும் ஸ்ரீநிதியும் இந்த பாடலை வேற லெவல்ல பாடி அசத்திருந்தாங்க. இதை பார்த்த ஒட்டுமொத்த Super Singer அரங்கமும் செம்மையா கரகோஷம் எழுப்பி பாராட்டி இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் கடந்த சில வாரங்களாவே ரொம்பவே அற்புதமா வேற லெவல்ல பெர்ஃபார்ம் பண்ணி தொடர்ந்து பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டை வாங்கிட்டு வர நம்ம srinidhi பத்தியும் அவங்களுடைய அசாத்தியமான பாடல் திறமையை பத்தியும் அவங்க இந்த வாரம் நடக்கிற Mano 40 ரவுண்ட்ல ஜானகி அம்மாவுடைய ஒரு பாடலை எடுத்து அவங்க குரலை செம்மையா பாடி அசத்தி அதை பாடகர் மனோவோடய சூப்பரா பாடினதை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க.
மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.